Antyodaya ட்ரெயினில் ஏறி மதுரை வந்துட்டு மதுரையிலேருந்து பெரியார் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மாநாட்டுக்கு போயிட்டேன்.
அந்தோதயா ட்ரெயின் வந்து மதுரைக்கு 9 மணிக்கு தான் ரீச் ஆகுது. நீங்கள் 9 மணிக்கு மாநாட்டுல ரீச் ஆனால் தான் சொல்கிறீங்க. அது எப்படி கணக்கு எனக்கு புரியல. அது
இதோட ஆஃப் பண்ணிக்கோங்க, நான் எதுவும் பேச விரும்புகிறேன்.
ரேம்போ மேலே ஏறி ஓடுறது நான் தான். அது பவுன்சர் எனக்கு தூக்கி போட்டுருவாரு. நான் கீழே தூக்கி போட்டோன்னே நான் கெட்டியமாக கம்பியை பிடிச்சிக்குவேன். ஆனால் இது வந்து பொய்யான நியூஸை பரப்புறாங்க. இது யாரும் நம்பிடாதீங்க.
மாநாட்டு அன்றைக்கி அரியலூரில் விடியகாலம் 3 மணிக்கு ட்ரெயின் ஏறி திருச்சி வந்துட்டு, திருச்சியிலேருந்து அந்தோலியா ட்ரெயினில் ஏறி மதுரை வந்துட்டு மதுரையிலேருந்து பெரியார் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மாநாட்டுக்கு போயிட்டேன்.
எப்படி பண்ணீங்க பெரியார் பஸ் ஸ்டாண்டு?
காரியாபட்டி பஸ் ஏறி 76ஆம் நம்பர் பஸ் ஏறி மாநாட்டு திடல்கிட்டே போய் இறங்கிட்டேன்.
அங்கே நிர்வாகிகள் யாருமே உங்களை கூட்டு வரல?
இல்லை, நான் இண்டிவிஜுவலாக தான் வந்தேன்.
இல்லைப்பா, உங்கள்கிட்ட வந்து புஸ்ஸி ஆனந்த் தரப்புல எதுவும் பேசுகிறாங்க?
புஸ்ஸி ஆனந்த் அவங்க தரப்புல எதுவும் பேசுகிறாங்களா? உங்களை எதுவும் மிரட்டுறாங்களா?
இன்ன வரைக்கும் யாரும் எதுவும் என்கிட்ட பேசல. ஆனால் த்ரெட்டன் கால்ஸ் நிறையா வந்துகிட்டு இருக்குது.
யார் பண்ணுறாங்க?
நிறைய நம்பர்லேருந்து வந்துட்டு இருக்கு. யாருன்னு எனக்கு சரியாக தெரியும்.
என்ன சொல்கிறாங்க ஃபோனில்? இல்லை, உங்கள்கிட்ட என்ன சொல்கிறாங்க? கம்ப்ளைண்ட் ஏன் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னு கேட்குறாங்களா?
ஏன்
என்ன த்ரெட்டன்னா என்ன மாதிரி த்ரெட்டன்னு கேட்குறாங்க?
என்ன மிரட்டுறாங்க?
ம்.
நீங்கள் தான் சொன்னீங்க.
தம்பி, என்ன பண்றாங்கன்னு சொல்லுங்க.
சொன்னா தானே
நீங்க வந்துட்டீங்க, இங்க வரைக்கும் வந்துட்டீங்கல்ல, என்ன பேசுறாங்கன்னு சொல்ல வேண்டியதானே.
ஃபோனில் உங்கள்கிட்ட என்ன கேட்குறாங்க? என்ன
அதாவது நீங்க சொல்றது எல்லாமே பொய்ன்னு ஒருத்தவங்க சொல்றாங்க. நீங்க உண்மைனா நீங்க என்ன நடந்துச்சுன்னு சொன்னா
சொல்கிறவங்க பொய்ன்னு சொன்னாங்கன்னா எனக்கு 2-3 நாளாக இவ்வளோ ஃபோன் கால்ஸ் வரணும்னு எனக்கு எந்த ஒரு அவசியமும் இல்லை. இதுமாரி தலைமைச் செயலகத்துலேருந்து உங்கள்கிட்ட பேச சொன்னாங்க. என்ன நடந்துச்சு ஏதுன்னு கேட்டாங்க. எதுக்கு அம்மா இப்படி பொய்யான தகவலை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க.
எங்கேருந்து பேசுனாங்க?
கண்டினியூட்டி ஆகட்டும்.
கட்சியிலேருந்து பேசுனாங்களா?
கட்சியிலேருந்து பேசல, எனக்கு கான்ஃபரன்ஸ் கால் போட்டு பேசியிருந்தாங்க.
கட்சியில எந்த தாவேக்காலேருந்து பேசுனாங்க?
தாவேக்காலேருந்து தான் பேசினாங்க.
வேறு யாரெல்லாம் பேசுனாங்க?
இல்லைப்பா, பொதுவாக மிரட்டல் வந்து தாங்க வாபஸ் கம்ப்ளைண்ட் வாபஸ்.
உன்னை யாருடா போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்னது அப்படின்னு சொன்னாங்க. அது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம், நான் என்ன ஃபேஸ் பண்ணணும் ஃபேஸ் பண்ணிக்கிறேன், ஃபஸ்ட்டு ஃபோனை வச்சுருக்கேன் அப்படின்னு கட் பண்ணிட்டேன்.
இப்போ என்ன விஷயம்னா, அவர் வந்து ஒரு ஒய்பிரிவு பாதுகாப்பில் இருக்கிற ஒருத்தர். நீங்கள் அத்துமீறி ரேம்பில் வந்து மேலே ஏறி அவரை போய் இது பதிலுக்கு அவங்க கேஸ் கொடுத்தாங்கன்னா அந்த விளைவுகளை நீங்கள் சந்திப்பீங்க.
அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு தாக்கம் வந்துட்டாரு,
தாக்கம் வந்தாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
நான் அவரோட ரசிகராக ஒரு ஆர்வத்தில் பார்க்க போனேனே தவிர மற்றபடி எந்த உள்நோக்கத்தோடு நான் எதுவும்
போயிருந்தீங்க. ஆனால் வந்து நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களா?
பாதிக்கப்பட்டதுனால நான் கொடுக்குறேன். நான் அப்பா இல்லாமல் அம்மா வச்சுட்டு ஓலை குடிசையில் தான் நான் குடியிருக்கிறேன். விஷயம் எல்லாத்தையும் தெரிஞ்சதுக்கப்புறம் நான் அப்புறம் மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கணும்னு அப்புறம் வந்தாச்சு.
இவ்வளவு சொல்கிறாங்க, இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் இந்த மாநாடு போனதுக்கான அந்த வீடியோ ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணாமல் இருக்கீங்களே, என்ன காரணம்? என்ன
அந்த ஃபோட்டோ தான் எடுத்து காமிச்சிருக்கேன்.
நாங்களும் Vijay ரசிகர் தான் சார். நாங்கள் ஏன் சார் Vijay